திரு உதயசூரியன் அவர்களுக்கு
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க.
எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக
மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது, தயவுசெய்து அமைதியா இருங்க. தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்றது கேளுங்க. ஒரு 4-5 பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பு வந்துடும். அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிற்காதீங்க.
பொழுது காற்றை வரைந்து பெறுக, அதை மீட்கும் பொருட்டு திராவிட பெருமிழத்தின் தலைமகன்
குறைந்தபட்சம் 100 கோடி ரூபாயாவது அதற்கென ஒதுக்கி அனைத்து வட்டாரங்களும்.
எழில் கரோலின் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலர். இது ஏன் பெரிய அதிர்வை உருவாக்கி இருக்கிறது என்றால், நம்முடைய
மாநாடு எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக ஒரு சிறப்பு காணொலியை மக்கள் மற்றும் ஊடக நண்பர்களின் பார்வைக்காக.
இன்றைய தினத்திலிருந்து வேறொரு அருகிருக்க.
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்றது கேளுங்க. ஒரு 4-5 பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பு வந்துடும். அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிற்காதீங்க.
காந்தி அடிகளு நம்ம அவங்களுக்கு பெரிய கொடூரங்கள் வருது. நாங்க பெண்ணிய அமைப்புகள் அவர்கள் இன்றைக்கு.
மற்றும் போதை பொருள் யாரை பாதிக்கிறது என்றால் ஏழை எளியவர்களை, கல்வியில் பின்தங்கி இருப்பவர்களை, பொருளாதாரத்தில்.
இயற்கையும் ஒத்துழைக்க வேண்டும். மிக சுருக்கமாக
தம்பி, பெண்கள் உட்கார்ந்துருக்க இடத்துல நீ போய் கும்பல் இப்படி ஏறாதீங்க. இங்க முண்டி அடிச்சு ஏன் மேலே ஏறி நிக்கிறீங்க? உட்காருங்க. கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது, தயவுசெய்து அமைதியா இருங்க. அவன் யார் நாற்காலி எடுக்கிறது? போலீஸ் சார், அந்த நாற்காலி வாங்கி இந்த உள்பக்கம் போடுங்க. அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து கிட்ட ஏன் தம்பி இப்படி ஏறிக்கிட்டு வர்றீங்க? சொன்னா கேட்க மாட்டீங்களா?
எங்க போய் நிப்பீங்க நீங்க? தயவுசெய்து பின்னால போங்க. அப்படி பெண்கள் உட்கார்ந்து கிடந்து நீங்க போனீங்கன்னா அவங்க எங்க போவாங்க? எங்க எழுந்துச்சு போவாங்க? பிரஸ்ல உட்கார்ந்த இடம் பூரா வந்து ஏறிட்டீங்க. இப்ப பிரஸ் எங்க போயிருக்காங்கன்னே தெரியல.
உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது. சாலை ஓரத்திலே, பொது இடத்திலே, பள்ளிக்கூடத்திலே, மாலை நேரத்திலே பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு அரசு அலுவலக கட்டடங்களிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
திமுக எம்எல்ஏ திரு உதயசூரியன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து செய்கிறார்கள். திமுக மாவட்ட செயலாளர் திரு உதயசூரியன்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 739735517.